Hi friends, இன்றைக்கி வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வெறும் நாலே இன்க்ரீடியன்ஸ் தான். அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஆறு முட்டை சேர்த்துக்கலாம். ஆறு முட்டை சேர்த்துட்டு அப்புறமா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து சுகர் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டரோ இல்லை விஸ்கோ வச்சுட்டு சுகர் எல்லாம் வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது பீட் ஆனதுக்கப்புறமா வந்து ஒரு இருபத்தஞ்சி பாதாம் பாதாமை வந்து நான் உரித்து பாலில் மே கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது நல்லா பீட் ஆனதுக்கப்புறமா வந்து பாதாம் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாதாம் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து அன்ஸ்வீட்டன் பால்கோவா எடுத்திருக்கேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் இதில். இது வந்து நல்லா மசிச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா திரும்பி பீட்டர் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு three to four table spoon வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேனில் ஒரு பேனில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் மீடியம்லேருந்து லோ ஃப்ளேம் வரைக்கும் வச்சு அந்த எல்லா பால்கோவாலாம் நல்லா வந்து கெட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சினதுக்கு கரைச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பேன் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிற பேனில் சேர்த்துட்டு ப்ரீ ஹீட்டட் அவனில் வந்து thirty to thirty five to forty minutes வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட முட்டை மிட்டாய் வந்து ரெடி ஆகிடும். ஸோ எல்லா பேனோட ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். ஸோ என்னோட இது வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் எனக்கு ரெடி ஆகிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பாக கோல்டன் கலர், உள்ளே வந்து சாஃப்டாக சூவியாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரே நாளில் எங்களது எல்லாமே காலி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.